Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமைங்க. பூஜை ரூம்லாம் டீப் க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை சாமான்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்க போகிறேங்க. இன்றைக்கி வீடியோவில் உங்கள் ராசிப்படி அட்சய திருதிக்கு என்ன பொருள் வாங்கலாம், அதோட அட்சய திருதி அன்னைக்கு நம்ம என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னோட பூஜை வேலைகளை பார்த்துக்கிட்டே இந்த விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமையோடு வருகிற அட்சய திருதியை. ஆகவே முடிஞ்சவங்க தங்கம் வாங்கலாம், தங்க முடியாதவங்க வெள்ளி வாங்கலாம். அதுவும் வாங்க முடியாதவங்க உங்கள் மனசுக்கு பிடிச்ச பொருட்களை வாங்கிக்கோங்க. சந்தோஷம் தாங்க நாளைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதோடு சேர்த்து அவரவர் ராசிக்கு என்ன பொருள் வாங்கினால் என்ன யோகம் கிடைக்கும் அப்படின்றத தெரிந்து கொண்டால் இன்னும் சிறப்பு தானே. ஜோதிடத்தோட அடிப்படையில் பொதுப்படியாக 12 ராசிக்காரர்களும் நாளைய தினம் வாங்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து மேஷ ராசி. மேஷ ராசிக்காரங்க மோதிரம், டாலர் போன்ற பொருட்களை வாங்கலாங்க. வெள்ளியெல்லாம் வாங்கலாம், தங்கத்திலையும் வாங்கலாம். இது எதுவுமே எங்களால் வாங்க முடியல அப்படின்ற பட்சத்தில் வெள்ளை நிறத்தில் ஏதாவது ட்ரெஸ் எடுத்துக்கலாம். வெள்ளை நிற கர்ச்சீப்பு கூட எடுத்துக்கலாங்க. அது கூட உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். வெண்பொங்கல், தயிர் சாதம் போன்ற பொருட்களை வாங்கி ஒருத்தருக்காவது அன்னதானம் செய்வது உங்களுக்கு வந்து புண்ணியத்தை சேர்க்குங்க. அடுத்து வந்து ரிஷப ராசிக்காரங்க. ரிஷப ராசிக்காரர்கள் காப்பு, கம்மல் போன்ற பொருட்களை வாங்கலாம். செம்பு காப்பு, பித்தளை காப்பு வாங்கினாலும் உங்களுக்கு யோகந்தாங்க. இது தவிர பெண்கள் தங்களுக்கு தேவையான அழகு சாதன பொருட்களை, அலங்கார பொருட்களை வாங்கிக்கலாங்க. உங்களால் நாளைய தினம் பசுமாட்டுக்கு ஏதாவது பொருள் வாங்கி தர முடியும் அப்படின்னா அதை வாங்கி தானம் செய்யறது உங்களுக்கு யோகத்தை தருங்க. அடுத்து வந்து மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்க வந்து வளையல், பிரேஸ்லெட் போன்ற பொருட்களை வாங்கலாங்க. பயனுள்ள புத்தகங்கள், ஆன்மீக புத்தகங்களை வாங்கலாம். உங்களால் முடிஞ்சால் ஏதாவது ஒரு ஏழை குழந்தைக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. நோட்டு புத்தகம், பென்சில், பேனா இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளை வாங்கி தானம் கொடுக்கலாங்க. இந்த மாதிரி தானம் கொடுக்கறது உங்களுக்கு யோகத்தை கொடுக்குங்க. கடகராசிக்காரங்க வந்து செயின் வாங்குறது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அது தவிர உங்களால் முடிஞ்ச மரம், செடி கொடிகளை வளர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. 4 செடி வாங்கி நட்டு வச்சாலும் உங்களுக்கு அது யோகந்தாங்க. புதுசாக வண்டி வாங்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் வாங்கிக்கோங்க. தேவை உள்ளவர்கள் மட்டும். மருத்துவ செலவுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்படுவாங்க இல்லையா, அவங்களுக்கு நாளை தினம் யாருக்காவது ஒருத்தருக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. அது வந்து உங்களுக்கு கோடி புண்ணியத்தை தருங்க. அடுத்து வந்து சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்க வந்து டாலர், மூக்குத்தி போன்ற பொருட்களை வாங்கலாம். வெள்ளி, தங்கம் உங்கள் சௌகரியம் எது வேண்டுமென்றாலும் வாங்கி கொள்ளலாங்க. சர்க்கரையை வாங்குவது உங்களுக்கு யோகத்தை தரும். யாராவது ஏழையாக இருக்கக்கூடிய பெண்ணுக்கு என்ன தேவை இருக்குதோ அதை கேட்டு பூர்த்தி செய்யுங்க. அது உங்களுக்கு யோகத்தை தருங்க. அடுத்து வந்து கன்னி ராசிக்காரங்க. கன்னி ராசிக்காரர்கள் ஜிமிக்கி வாங்குறது யோகம் தருங்க. உங்கள் வீட்டு பூஜை அறைக்கு தேவையான பூஜை பொருட்களை வாங்கலாம். வாசனை நிறைந்த ஊதுவத்தி, சென்ட் போன்றவை வாங்குவது உங்களுக்கு நாளைய தினம் யோகத்தை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகள் யாராவது ஒருத்தருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. அடுத்து துலா ராசிக்காரங்க. துலா ராசிக்காரங்க காப்பு வாங்கலாங்க. பெண்களாக இருந்தால் கொலுசு வாங்கிக்கோங்க.
ஏழை குழந்தைகளுக்கு உங்கள் கையால் ஏதாவது ஒரு விளையாட்டு பொருட்களை வாங்கி தானமாக கொடுங்க. வாயில்லா ஜீவன்களுக்கு, பறவைகளுக்கு உங்கள் கையால் ஒரு சொம்பு தண்ணி வச்சாலும் அது உங்களுக்கு புண்ணியத்தை தேடி தருங்க. விருச்சிக ராசிக்காரங்க மூக்குத்தி, செயின் போன்ற பொருட்களை வாங்கலாம். உங்கள் வீட்டை அழகுபடுத்துவதற்கு எந்த பொருள் தேவை அப்படின்னாலும் அதை வாங்கிக்கலாங்க. உங்களை அழகுபடுத்திக் கொள்ள ஏதாவது சாதனம் தேவை அப்படின்னாலும் நாளை தினம் வாங்கிக்கலாங்க. அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். படிக்க முடிய யாராவது ஒரு ஏழை குழந்தைக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. தனுசு ராசிக்காரங்க வந்து காப்பு, வளையல் போன்ற பொருட்களை வாங்கலாம். இது தவிர மங்களகரமான எந்த பொருள் வேணுமானாலும் வாங்கலாங்க. மஞ்சள், குங்குமம், சந்தனம், ஊதுபத்தி போன்ற பொருட்களை வாங்குவது உங்களுக்கு சுபிக்ஷத்தை தரும். வாயில்லா ஜீவன்களுக்கு உங்களால் முடிஞ்ச அன்னதானம் செய்யுங்க. உங்கள் ரோட்டில் இருக்கிற நாய்களுக்கு வந்து பிஸ்கெட்டாவது வாங்கி கொடுங்க, அது உங்களுக்கு புண்ணியத்தை தருங்க. அடுத்து மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்க மோதிரம், கம்மல் போன்ற பொருட்களை வாங்கலாம். இது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு தேவையான ஏதாவது எலக்ட்ரானிக் பொருட்கள் தேவைன்னா வாங்கிக்கலாங்க. ஒரு டியூப்லைட் வாங்கி மாட்டினாலும் அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஒரு சின்ன குழந்தைக்கு கண்ணாடி வளையல் வாங்கி தானம் கொடுத்தா சிறப்புங்க. உங்களால் முடிஞ்ச நீர், மோர், இளநீர், பானகம் போன்ற பொருட்களை ஏழைகளுக்கு தானமாக கொடுங்க. தண்ணீர் கூட தானம் கொடுக்கலாங்க, தப்பு கிடையாதுங்க. அடுத்து வந்து கும்பராசிக்காரங்க சின்னதாக வெள்ளி டாலர் அல்லது செயின் வாங்கி கொள்வது அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. உங்கள் பூஜை அறைக்கு தேவையான பொருட்களை இன்னைக்கு வாங்கலாங்க. புதுசாக தொழில் தொடங்குவதாக இருந்தால் இன்னைக்கு வந்து தொடங்கலாம். புதுசாக ஏதாவது சொத்து வாங்கணும் அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இன்னைக்கு வந்து மேற்கொள்ளலாம். வயதானவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை வந்து இன்னைக்கு செய்யுங்க. மீன ராசிக்காரங்க வந்து ஜிமிக்கி, டாலர் போன்ற பொருட்களை வந்து வாங்கலாங்க. வீட்டுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய எந்த பொருட்கள் நீங்கள் வாங்கினாலும் அது உங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டம் தாங்க. யாராவது ஒரு ஏழை குழந்தைக்கு இன்னைக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யலாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா குச்சி மாதிரி இருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் வாங்கி தானம் கொடுக்கறது சிறந்ததுங்க. உதாரணத்துக்கு பென்சில், பேனா இந்த பொருட்களை வாங்கி தானம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா வாக்கிங் ஸ்டிக் போன்ற பொருட்களை வாங்கி வயசானவங்களுக்கு தானமாக கொடுக்கறது மூலம் உங்களுக்கு கோடி கோடி புண்ணியம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இன்னைக்கு வந்து அட்சய திருதியை அன்னைக்கு எந்த ராசிக்காரங்க என்ன பொருள் வாங்கினா என்ன சிறப்பு அப்படின்றத பற்றி பார்த்தோம். அதோட அட்சய திருதி அன்னைக்கு என்னெல்லாம் வாங்கினா என்ன சிறப்பு அப்படின்னு பார்க்குறோம். அட்சய திருதி அன்னைக்கு என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு இருக்குங்க. அது என்னென்னு பார்க்கலாம். ஏன்னா நமக்கு மேலும் மேலும் நல்லது நடக்குதோ இல்லையோ, மேலும் மேலும் கெட்டது மட்டும் நடக்கக்கூடாது. அதற்காக சில விஷயங்களை நாம் தெரிந்து வைத்து கொண்டு தான் ஆகணும். நாளைய தினம் உங்கள் வீட்டில் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாங்க. நாளைய தினம் கை நீட்டி யாரிடமும் கடன் வாங்கிறாதீங்க. என்ன அவசர தேவையாக இருந்தாலும் கொஞ்சம் முன்கூட்டியே, அதாவது வியாழக்கிழமையே கூட நீங்கள் பணத்தை தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. நாளைய தினம் முக்கியமாக கடன் வாங்கி தங்கம் வாங்கவே கூடாதுங்க. வீட்டில் இருக்க நகைகளை அடமானம் வைக்கவும் கூடாது. பழைய நகைகளை மாற்றி புது நகையும் வாங்கக்கூடாதுங்க. கையில் இருக்க பணத்தை கொடுத்து தான் நாளைக்கு புது தங்கம் வாங்கணுமே தவிர வீட்டில் இருக்க மகாலட்சுமி கொடுத்துட்டு தங்கம் வாங்காதீங்க. அதுவும் ஒரு வகையில் தவறு தான். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், இந்த நாளில் வாங்கிய கடனுக்கு வட்டி கட்டலாமா அப்படின்னு. வாங்கிய கடனை வந்து திருப்பி கொடுங்க. ஆனால் அந்த கடனுக்கு வட்டியை மட்டும் நீங்கள் கட்ட வேணாங்க. ஏன்னா மீண்டும் மீண்டும் வட்டி செலுத்தக்கூடிய நிலைமை நமக்கு பிறக்குங்க. அதனால் நம்ம கடனை கொடுத்தோம் அப்படின்னா அந்த கடன் சீக்கிரமே அடையிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு உண்டாகுங்க. நாளைய தினம் வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால பெரும்பாலும் யார் வீட்டிலும் அசைவம் சமைக்க மாட்டீங்க. இருந்தாலும் நாளைய தினம் அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்றத இந்த இடத்துல நான் பதிவு செஞ்சுக்கிறேங்க. அதே போல் கசப்பான எந்த பொருளையும் பெண்கள் வந்து வீட்டில் சமைக்க வேணாங்க. பாவக்காய், சுண்டக்காய், கோவக்காய் போன்ற பொருட்களை சமைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நாளைய தினம் மருத்துவமனைக்கு செல்லாமல் இருக்கவும் மருந்துக்காக பணத்தை செலவு செய்யாதீங்க. தினமும் மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்களா இருந்தாலும் கூட நாளைக்கு புதுசாக வாங்காதீங்க, இன்றைக்கே கூட வாங்கி வச்சுக்கோங்க. ஏதாவது அவசர தேவை இருக்கிறவங்க மட்டும் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாங்க, அது தவிர்க்க முடியாதது. நாளைய தினம் வீட்லேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, தொழில் செய்கிற இடத்துலையும் சரி, யாரிடமும் வாக்குவாதம் செய்து சண்டை போடக்கூடாதுங்க. அடுத்தவங்க மனசு நோகும்படி பேசக்கூடாதுங்க. நாளைய தினம் எண்ணெய் சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமையில வீடு ஒட்டடை அடிக்க மாட்டோம், விளக்கு சாமான்லாம் தேய்க்க மாட்டோம். இருந்தாலும் அவசர தேவையாக இருந்தாலும் நாளை தினம் ஒட்டடை அடிக்கிறது, வீட்டை பெருக்கிறது, துடைக்கிறது, பூஜை அறை பாத்திரங்களை தேய்க்கிறது, இதெல்லாம் சுத்தம் பண்ணக்கூடாதுங்க. எல்லா வேலையும் இன்றைக்கே முடிச்சு வச்சுக்கோங்க. நாளைக்கு மகாலட்சுமி பூஜை மட்டும்தாங்க செய்யணும். பொதுவாக வெள்ளிக்கிழமையில வந்து பாலை திரித்து எந்த ஒரு வேலையுமே செய்யக்கூடாது. அதாவது மோர் கடையிறது, வெண்ணெய் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயம்லாம் செய்யக்கூடாது. குறிப்பாக நாளைக்கு செய்யக்கூடாதுங்க. சில வீடுகளில் வந்து பாலை திரித்து பன்னீர் செய்வாங்க, அந்த வேலையை நாளைக்கு செய்யாதீங்க. அது மட்டும் இல்லாமல் வெண்ணெயை உருக்கி நெய் எடுக்கக்கூடாது. எந்த வெள்ளிக்கிழமையும் இந்த தவறை செய்யக்கூடாது. வருடம் முழுவதும் நல்லது நடக்க வேண்டும் என்றால் நாளை இப்படி சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் பார்த்து பக்குவமாக செய்வதில் எந்த ஒரு தப்பும் கிடையாதுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இதையெல்லாம் பின்பற்றி நல்ல பலனை அடையலாங்க. அட்சய திருதி அன்னைக்கு கண்டிப்பாக நகை வாங்கியே ஆகணும் அப்படின்ற எந்த வித கட்டாயமும் கிடையவே கிடையாதுங்க. உங்களுக்கு தேவை இருக்குது, நான் வாங்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்றவங்க நாளைய தினம் வாங்கலாம். ஒரு சில ஃப்ரெண்ட்ஸும் சொல்லியிருந்தாங்க, அட்சய திருதி அன்னைக்கு ஒரு குண்டுமணி தங்கம் வாங்கினா அந்த வருஷத்துக்குள்ளே ஒரு சவரன் நகையாவது எடுக்க முடியுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் உண்மைதாங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க, நான் வந்து அட்சய திருதி அன்னைக்கு போயிட்டு நகை எடுத்தேன், இது வரைக்கும் எனக்கு எதுவுமே சேரல அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. எல்லாத்துக்குமே காரணம் மனசு தாங்க. நீங்கள் ஒரு குண்டுமணி தங்கம் எடுக்கிறதா இருந்தாலும் மனசு ஃபுல்லாக சந்தோஷத்தோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோடு போயிட்டு எடுக்கும்போது அந்த வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு சவரனாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அட்சயம் அப்படின்னாலே அல்ல அல்ல குறையாத அப்படின்றது தாங்க பொருள். வாங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. நம்ம தானம் கொடுக்குறதும் நமக்கு நல்ல பலனை கொடுக்குங்க. நம்ம எப்பவும் போல் வெள்ளிக்கிழமையில கல்லுப்பு வாங்கிக்கலாங்க, விரலி மஞ்சள் வாங்கலாம், மஞ்சள் குங்குமம் வாங்கலாம், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கலாங்க. வாங்கக்கூடாத பொருள் அப்படின்னு பார்த்தா மசாலா பொருட்களும் எண்ணெய் பொருட்களும் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்னைக்கு வீடியோவில் அட்சய திருதி அன்னைக்கு எந்த ராசிக்காரர்கள் என்ன பொருள் வாங்கலாம், அதோட அட்சய திருதி அன்னைக்கு என்னெல்லாம் செய்யக்கூடாது, என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.